ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயத்தை நான் பார்த்ததுமே வந்து பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாங்க. அதனால தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து அவங்க எவ்வளோ தூரம் போனாங்களோ அது வரைக்கும் நானும் அவங்க பின்னாடி பயணித்து இந்த ஒரு வீடியோ பதிவு எடுத்திருக்கேங்க. ஸோ என்ன ஒரு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கேர்ள்ஸாக இருக்கட்டும் பாய்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே கலந்து இந்த ஒரு ஸ்கேட்டிங் ரேலியை வந்து நம்ம பாம்பன் பிரிட்ஜிலேருந்து அப்துல் கலாம் ஐயா சமாதி வரைக்கும் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டு டிபி டே அப்சர்வேஷன் அப்படின்னு நம்ம ராம்நாத் கலெக்டரேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் ரேலியில் போனாங்க. அதாவது ஸ்கேட்டிங்கில் ரேலி பண்ணிட்டு போனாங்க. அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சுங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களாக இருக்கட்டும் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே மொபைலில் வந்து அதிகமாக அடிக்டாக இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்துமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறந்துடாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க எவ்வளோ தூரம் பயணித்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பத்து கிலோமீட்டருக்கு ஸ்கேட்டிங்லேயே வந்து அவங்க ரோட்டில் போயிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு காவல்துறையை நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஸோ தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
ஒழிக்க முடியும்.
ஆ போதும். ரைட் சைடு போமோ? அப்படியே பின்னாடி போட்டு ரைட் சைடு போறியா? முன்னாடி போ.
முன்னாடியா?
ம் முன்னாடி போன அந்த அவனை மாதிரி உட்காந்துக்கிறேன், கேமரா மேன் மாதிரி.
மெதுவா மெதுவா ரிஷி மெதுவா.
மக்களே, இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்திருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கோச்சஸ் வந்து நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் பண்ணும்போது ஒரு மெயின் ரோட்டில் இந்த மாதிரி ஸ்கேட்டிங் போகிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த சில்ட்ரன்ஸ், இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம கொஞ்சம் தூரம் நம்ம ஸ்கேட்டிங் பண்ணுறதே ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேரண்ட்ஸுமே வந்து பின்னாடி அவங்கள கைட் பண்ணிட்டே போனாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஊருக்குள்ள நடக்கும்போது கண்டிப்பாக வந்து இது வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு வியப்பாக இருந்துச்சுங்க. ஸோ நிறைய பேர் நம்ம ஊரில் உள்ளவங்க இந்த விஷயம் நடந்தது கூட தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் நம்மளோட வீடியோஸ் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஊரில் இப்படிலாம் போனாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு எல்லாம் நடந்தது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
மக்களை, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அவங்களுக்கான பிரேக் கொடுத்தாங்கங்க. அதாவது அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே பின்னாடி கைட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து எனர்ஜிக்கு லெமன் ஜூஸ் இந்த மாதிரி குளுக்கோஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கலாம் சமாதிக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க அங்கேருந்து அந்த ரேலியை ஸ்டார்ட் பண்ணி வர்றாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவில் வந்து என்னோட எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்மளும் அவங்க பின்னாடியே வந்து பயணிச்சு இந்த ஒரு வீடியோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ மறந்துடாமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க இதை. மக்களை, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது வந்துக்கிட்டு இருக்கும்போது லைட்டாக ஸ்லிப் ஆச்சுங்க ஒரு பையனுக்கு. ஸோ வரிசைக்காக வந்து அப்படியே வந்து எல்லாருமே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல அந்த ரோடுமே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டுக்கு கொஞ்சம் தள்ளி கீழே வந்தோடனே அந்த ஃப்ளாட் ரோடுனால வந்து அவங்களால வந்து அந்த ரேலின அந்த ஸ்கேட்டிங் வச்சு நிற்க முடியலைங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சேஃப் கார்டு போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளோ தூரம் பயணித்து வந்து அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ரொம்ப சோகமாக இருந்துச்சுங்க. பட் இருந்தாலும் அதுக்கும் அதையும் தாண்டி எல்லாருமே வந்து மறுபடியும் அவங்க வந்து அந்த டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டிபி நோயை ஒழிக்கிறதுக்கான விழிப்புணர்வில் வந்து அவங்களோட கோ கோஷங்கள் எல்லாம் போட்டு ஒரு நல்லா மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஸோ உண்மையிலே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட அந்த சமாதிக்கு முன்னாடி, அதாவது அந்த அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி இருந்துச்சுங்க அந்த இடத்துல அவங்களுக்கு.
சார் கொஞ்சம் நில்லுங்க, இல்ல பின்னாடி அப்படியே வாங்க. சார் பின்னாடி வாங்க. பின்னாடி ஒரு
காசநோயை நம்மால் ஒழிக்க முடியும்.
காசநோயை நம்மால் ஒழிக்க முடியும்.
காசநோயை நம்மால்
காசநோயின் அறிகுறி மாலை நேர காய்ச்சல். காசநோயை நம்மால் ஒழிக்க முடியும். காசநோயை நம்மால் ஒழிக்க முடியும்.
அப்படியே ஃபங்க்ஷன் போயிடுவோம்.